பொருட்களை ஆர்டர் போட்டிருந்தேன் பூஜை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது vlog தாங்க. ஒரு த்ரீ டேஸ் vlogன்னு சொல்லலாம். சாட்டர்டேலேருந்து நான் எடுத்த vlog வந்து ஒன்றா வந்து உங்களுக்கு போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் தைப்பூசம் வரப்போகுது இல்லையா, இன்றைக்கி இந்த வீடியோ வந்து தைப்பூசத்தன்னைக்கு தான் உங்களுக்கு வரும். ஸோ வந்து நான் தைப்பூசத்துக்கு ஒரு சில பூஜை பொருள் வாங்கினேன். எனக்கு ரொம்ப நாளாக வாங்கணும்னு ஆசை. ஸோ வந்து நம்ம ஆரா ஷாப்பிங்கில் வந்து ஒரு சில பேர் ஒரு சில பொருள்லாம் கேட்டுருந்தாங்க. ஆர்ட்ரு போடும் போது எனக்கும் சேர்த்து இந்த பொருளெல்லாம் ஆர்ட்ரு போட்டு வாங்கிட்டேன். அது என்னென்னு இந்த பதிவில் நீங்கள் பார்ப்பீங்க. சாட்டர்டே வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு வந்தேன் இல்லையா. அது வந்ததுக்கப்புறமா நைட் வந்து டிஃபன் வந்து சப்பாத்தியும் தக்காளி தொக்கும் செஞ்சுட்டேன். இது வந்து மறுநாள், இது வந்து நேற்று வந்து மண்டே பிரதோஷம். காலையில் எழுந்து பார்த்திங்கன்னா பூஜை பாத்திரம்லாம் கழுவிட்டு பூஜை வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். Evening four thirty to six o'clock தான் பூஜை பண்ணுவேன் பிரதோஷ நேரத்தில். அப்போ பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு மாதுளம்பழம் வந்து பூஜை அறையில் வச்சுருந்தேன் இல்லையா, அது வந்து உரித்து பசங்களுக்கு கொடுக்குறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஈவினிங் பூஜை பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற டெம்பிளுக்கும் போயிருந்தேன். ரொம்ப அழகாக வந்து பார்த்திங்கன்னா சிவனடியார்கள்லாம் பாடல்லாம் பாடிட்டு இருந்தாங்க. கரெக்டாக அந்த நாலு டு ஆறு பூஜை முடிச்சிடுறாங்க. சிவபெருமான் வந்து கோவிலை சுற்றி வலம் வரத்துக்காக பார்வதி தாயாரோடு இருக்காங்க. வேத புனேஸ்வரர் வேதநாயகி நினைக்கிறேன். வீடியோ க்ளோஸாக எடுக்கும்போது நான் நோட் பண்ணேன். சுவாமி வந்து பார்த்திங்கன்னா கோவிலை சுற்றி வந்ததுக்கு அப்புறமா அந்த மூலஸ்தானம், இந்த சிவபெருமானுக்கு நேராக நின்று அந்த ஆனந்த கூத்தாடுவாங்களே அந்த மாதிரி வந்து செய்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இந்த டெம்பிள் வந்து கூடுவாஞ்சேரியில் இருக்குங்க. அங்கே தான் நான் போயிருந்தேன். போன லாஸ்ட் டைமே இங்கே தான் போனேன். ஸோ இந்த டைமும் இங்கே தான் போனேன். ரொம்ப நல்லா இருக்குது. நல்லா செய்கிறாங்க கோவில்லையும். அப்புறம் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வரும்போது வண்டி ஸ்டார்ட்டே ஆகலைங்க. கோயிலாண்டே நின்றுச்சு. கொஞ்சம் அப்படியே தள்ளிட்டு வந்து ஒரு மெக்கானிக் ஷெட்டில் விட்டுட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி தான் போனோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இந்த ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்த வீடியோவை போட்டுடலான்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன். நம்ம ஆரா ஷாப்பிங்கில் வந்து ஒரு சிஸ்டர் வந்து முருகர் வள்ளி தெய்வானை சமேதராக பிளேட்டோடு எனக்கு வேணும், பிளேட்டில் வைக்கிற மாதிரி வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக ஆர்டர் போட்டது. இது மட்டும் இல்லாமல் ஒரு சில பூஜை பொருள் எனக்காக வேணும் தைப்பூசத்துக்காகன்னு நான் ஸ்பெஷலாக வந்து ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கேன். ஒன் வீக் பிஃபோரே போட்டேன். இப்போ வந்து எனக்கு வந்து சேர்ந்துருச்சுங்க. நேற்று கோயிலேருந்து வந்த உடனே ஃபஸ்ட்டு சரி இதை வீடியோ எடுத்துடலாம், என்ன ஓப்பன் பண்ணும்போது என்னென்ன பொருள்லாம் உள்ளே இருக்குன்னு அப்படியே வீடியோ எடுத்துடலாம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்ருக்கேன். அந்த பிளேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிலை வைக்கிற அளவுக்கு நல்லா வந்து கரெக்டாக இருக்க மாதிரி நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதோட ரேட்டு வந்து பிளேட் மட்டும் டூ செவன்ட்டி ஃபைவ் வருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சமேதரா மயிலும் இருக்குது. பின்னாடி பார்த்திங்கன்னா மயிலும் இருக்குது. அப்படியே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். முகமும் நல்லா அழகாக லட்சணமாக இருக்குது. ஆர்டர் போடும் போதே பார்த்தீங்கன்னா சிலைலாம் எனக்கு வந்து அனுப்பும் போதே நல்லா முகம் பார்ப்பேன். சிலையோட முகம்லாம் பார்த்துட்டு அந்த உருவ அமைப்பெலாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் நான் ஆர்டரே போடுவேன். ஸோ வந்து வள்ளி தெய்வானை சமேதராவும் இப்போ நம்மக்கிட்ட ஆரா ஷாப்பிங்கில் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு வேணுன்னா வாங்கிக்கலாம். இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி வரும். அதாவது ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா வரும். ஷிப்பிங் வந்து உங்களுக்கு ஃப்ரீ தான்.
ஸோ இது வந்து ஒரு சிஸ்டர் ஆர்டர் போட்டிருக்காங்க, அவங்களுக்காக நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஃப ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஆரா ஷாப்பிங்கில் இந்த கோமாதா சிலை வந்து வந்துச்சு. ரேட்டு கூட அதிகமாக இருக்கிறதுனால இப்போ சின்ன சிலை நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதேமாரி சிலை எனக்கு வேணும்னு சொல்லிட்டு நான் ஃபோட்டோ அனுப்பியிருந்தேன். ஸோ அதேமாரி சிலையும் வந்து எனக்கு கிடச்சிருச்சுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து விநாயகர் இருப்பார், பேக்கில் மகாலட்சுமி தாயார் இருப்பாங்க. ரொம்ப அம்சமாக அழகாக இருக்குது. இந்த கீழே அந்த அந்த பீடம் பார்த்திங்கன்னா ஹார்ட் ஷேப்பில் இருக்கும். இந்த சிலை எனக்காக வாங்கியிருக்கேங்க. நம்ம வந்து ஃப்ரைடே ஃப்ரைடே வந்து கோமாதா பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்கேன். ஓன் ஹவுஸில் சின்னதாக இருக்குது. அம்மா வந்து காசிக்கு போகும்போது வாங்கி கொடுத்தாங்க. எனக்கு பெருசாக வைக்கணும் ஆசை. ஓகே, இந்த சைஸே நமக்கு போதும்னு வாங்கியிருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெற்றிலை தீபம் ஆறு வெற்றிலை வச்சு ஏற்றுறதுக்கு அறுபடை விளக்கும் வாங்கியிருக்கேங்க. நிறைய பேர் நினைக்கலாம் இவங்களே ஆரா ஷாப்பிங்கில் சேல் பண்ணுறாங்க, ஆனால் வந்து அகல் தீபம் ஏற்றுறாங்கன்னு சொல்லி நினச்சிருப்பீங்க. நான் ஒரு குறிப்பிட்ட வாரம் வந்து வேண்டுதலுக்காக ஏற்றிட்டு வந்தேன். அந்த வா முடிஞ்சதுக்கப்புறம் கிருத்திகை அன்றைக்கி அர்ச்சனை பண்ணிட்டேன். அதனால் திரும்பவும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுவேன். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஏற்றும் போது இனிமேல் இந்த விளக்கில் ஏற்றலாம்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டிருந்தேன். எனக்கு வந்து வர வந்துடுச்சிங்க. எனக்கு இதோட இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் டுவெண்ட்டி ஃபைவ் வருங்க. ஷிப்பிங் வந்து ஃப்ரீயாக தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். தைப்பூசம் முடிஞ்சாலுமே நம்ம ஷிப்பிங் வந்து ஃப்ரீயாக தான் கொடுக்குறோம். ஏன்னா வந்து நிறைய பேர் கேட்குறாங்க ஷிப்பிங்னா தனியாக எக்ஸ்ட்ரா அமௌண்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு. டெய்லி கண்டிப்பாக ஒரு ஃபைவ் மெம்பர்ஸ் ஆவது என்னை காண்டாக்ட் பண்ணாமல் இருக்கவே மாட்டாங்கங்க. அது இல்லாமல் நான் காட்டின அந்த விளக்கு பார்த்திங்கன்னா குபேர விட தீபம் இல்லையா, அந்த தீபம் ஒவ்வொரு விளக்குமே அந்த ஆறு விளக்குமே அதுவே பார்த்திங்கன்னா ரேட் அதிகமாக தான் இருக்கும். அதுக்கடுத்ததாக பார்த்திங்கன்னா ஓம் விளக்கும் என்கிட்ட இல்லைங்க. ஸோ அதனால் இந்த ஓம் விளக்கம் நான் வந்து எடுத்துக்கிட்டேன். எல்லாமே தைப்பூசத்துக்காக தான் நான் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து என்னோடய ஓன் ஹவுஸ்க்கு பெல்லு வந்து பார்த்திங்கன்னா சரியில்லைங்க. இந்த அடிக்கும் போது பார்த்திங்கன்னா லூஸ் ஆயிடுது. ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஓன் ஹவுஸ்க்காக இந்த பெல்லும் வந்து வாங்கியிருக்கேன். சங்கு சக்கரை போட்டும் இருக்கும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் நந்தீஸ்வரர் தான் நான் இப்போ வாங்கியிருக்கேன். நந்தீஸ்வரர் மாதிரி நாங்கள் வச்சுருப்போம். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் வாங்கியிருக்கேன். இது ரேட்டும் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆரா ஷாப்பிங் கேட்லாக்லேயே உங்களுக்கு இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக வாங்க நினச்சதுங்க. நம்ம வந்து வத்திப்பெட்டியில் தான் விளக்கெல்லாம் ஏற்றுறோம், வத்திப்பெட்டி குச்சி வச்சு தான். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே ஜஸ்ட்டு வந்து டிப் பண்ணி திரி போட்டு நம்ம அப்படியே ஏற்றலாம். நல்லா பார்த்திங்கன்னா அந்த வாய் ப பக்கத்தில் தள்ளி இருக்கும் இடம், அப்போ தான் ஏற்றும் போது இடிக்காது இல்லையா, அதுக்காக. அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா பிரசாதம் வைக்கிறதுக்கு இப்போ என்னுடைய ரெண்ட் ஹவுஸில் வந்து இலை போடலாம் வசதி இல்லை. ஸோ அதனால் பிரசாதம் வைக்கிறதுக்காக இந்த பவுல் வந்து நான் வாங்கியிருக்கேன். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஹெவி வெயிட்டுங்க. சொன்னால் நம்ப மாட்டீங்க. டூ டுவெண்ட்டி ஃபைவ் இதோட ரேட்டு. நீங்கள் ரெண்டு பவுலாக வாங்கும் போது உங்களுக்கு ஷிப்பிங் வந்து நான் ஃப்ரீயாக வந்து கொடுப்பேன். ஆனால் ஒரு பவுலாக வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக ஷிப்பிங் வரும்.
எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுட்டேன். முக்கியமாக இன்னொரு விஷயம் மறந்துட்டேங்க. இங்கே ரெண்ட் ஹவுஸில் வந்து என்கிட்ட முருகர் சிலை இல்லை, வேல் வச்சு தான் நான் வணங்குறேன். அது அடியில் வந்து முருகர் இருந்தார், அது கவனிக்காமல் விட்டுட்டேன். நான் பார்த்திங்கன்னா இங்கே வீட்டுக்கு சின்னதாக வந்து த்ரீ இன்ச்சில் ஒரு முருகரும் வந்து நான் வாங்கியிருக்கேன். ஆர்டர் போட்டேன் பார்த்திங்களா. இப்போ தைப்பூசத்துக்கு ஆல்ரெடி இருந்தது எல்லாமே சேல் ஆகிடுச்சு. தைப்பூசம் இருந்தால் தான் முருகர் சிலை வாங்கணும்னு கிடையாதுங்க. நம்ம எப்போ வேணால் வாங்கி நம்ம வீட்டில் வச்சு வணங்கலாம். ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நான் கடைசியாக எல்லாம் எடுக்கும் போது தான் பார்த்தேன், முருகரை நம்ம விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், த்ரீ இன்ச்சு முருகர் இவரும் நான் வாங்கியிருக்கேன். ஏன்னா நம்ம வீட்டில் படம் இருக்குது, வேல் இருக்குது. ஸோ வந்து முருகரை வந்து வாங்கிக்கிட்டேன். சின்னதாக இருந்தாலுமே முகம் அவ்வளோ லட்சணமாக அழகாக இருந்துச்சுங்க. ஸோ இந்த பொருளெல்லாம் தான் நான் வந்து தைப்பூசத்துக்காக வாங்கியிருக்கேன். இது மட்டும் இல்லாமல் ஒருத்தங்க கேட்டாங்கன்றதுக்காக ஒரு சில பேர் வீட்டில் வந்து பூஜை அறை பார்த்திங்கன்னா மரத்தாலான பூஜை அறை வச்சுருப்பாங்க. அவங்கவுங்க வழக்கப்படி அந்த நாமம் வரைகிறது, பட்டை போடுறது, இந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா. ஸோ மரத்தாலான பூஜை ரூமுன்னும் போது அதை வைக்க முடியாது. அதுக்காக பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க வந்து எனக்கு வந்து தேக்கு தேக்காலான பலகை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்போ வந்து தேக்கும் வருது, வேப்ப மரமும் வருது. நான் வந்து தேக்கே வாங்கிட்டேன். ஏன்னா தேக்கு வந்து செல்வத்தை தேக்கி வைக்கன்னு சொல்லுவாங்க. இதோட ரேட் வந்து டூ ஃபிஃப்டி வருதுங்க. ஸோ வந்து இது அவங்களுக்காக நான் வாங்கியிருக்கேன். இன்றைக்கி வந்து எல்லாமே சென்ட் பண்ணிவிடுவேன். மண்டே வந்து எல்லாமே சென்ட் பண்ணிவிடுவேன். ரொம்ப அழகாக இருக்குல்ல. வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தான் ஆர்டர் போட்டிருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் தசாங்கம் சாம்பிராணி, கப் சாம்பிராணி ஆர்டர் போட்டிருக்காங்க. பதினோரு வகையான மூலிகை இருக்கு இல்லையா, அதுவும் சாம்பிராணி ரெடி பண்ணிட்டாங்க. இருக்க ஒவ்வொரு பொருளுமே ஒவ்வொரு சக்தி வாய்ந்தது. கண் திருஷ்டி, வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் இல்லை, கடன் தொல்லை அதிகமாக இருக்குது, இல்லை வந்து நிம்மதியே இல்லை, வீட்டில் பிரச்சனைங்க இருக்குது, இப்படி எப்படி இருந்தாலுமே இந்த சாம்பிராணி வாரத்துக்கு ஒரு தடவை போட்டாலோ அல்லது நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து போடும்போது கண்டிப்பாக நல்ல ஒரு நேர்மறை சக்தி, நேர்மறை மாற்றம், உங்களை பிடிச்ச பீடை வந்து விலகும். அந்த சாம்பிராணி நான் வந்து நானே என் கையால் இந்த விரத நாளில் வேண்டிக்கிட்டு ரெடி பண்ணேங்க. ஒன் கேஜி தான் நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா அது விலையும் ரொம்ப அதிகம். அதில் போடுற பொருளோட சக்தியும் அதிகம், விலையும் அதிகம்தான். நூறு கிராம் வந்து உங்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபா வருது. கண்டிப்பாக ஷிப்பிங் வருங்க. ஏன்னா ஷிப்பிங் போட்டால் தான் எனக்கு வந்து கட்டுப்படியாகும். அதனால் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. உங்களுக்கு ஏதாவது பொருள் வேணும்னா மேலே தெரிகிற இந்த வாட்ஸ்அப்புக்கு நம்பருக்கு எனக்கு கால் பண்ணுங்கள். எந்த நேரம் நீ வேணால் நீங்கள் கால் பண்ணலாம். நைட்டு டென் ஓ கிளாக் வரைக்கும் நீங்கள் கால் பண்ணலாம். உங்கள் காலை நான் அட்டன் பண்ணுவேன். Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.